ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி ஒரு ஆஃப்டர்நூன் டு நைட் வரைக்கும் உள்ள ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி வந்து நான் லஞ்சு ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து நிறைய வீட்டில் வந்து மற்ற மற்ற வேலையெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் பொட்டேட்டோ ஃப்ரை அண்ட் வந்து Lemon Rice வந்து நான் பண்ணிட்டேன். பொட்டேட்டோ ஃப்ரை வந்து நான் நார்மலாக வந்து நான் தண்ணி ஊற்றாம தான் நான் பண்ணுவேன். ரொம்ப பெரிய ஸ்லைஸாக இல்லாமல், ரொம்ப சின்ன ஸ்லைஸாக இல்லாமல், ஒரு மீடியம் ஸ்லைஸாக வந்து நான் கட் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு வந்து நான் தோல் உரிச்சிட்டு நான் வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிட்டு எகெயின் ஒன்ஸ் வந்து நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் ஸ்டார்ச் வந்து ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இதுவே கிட்ஸு கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே லேட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மோர்லேயோ இல்லைன்னா உப்பு போட்டு தண்ணியிலையோ நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா அது கலர் மாறாது. இப்போ வந்து இது எண்ணெயில் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு வந்து நான் பொட்டேட்டோவை போட்டுட்டு அதையே வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வந்து நான் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா ஆட் பண்ணிக்குவேன். அது கூட வந்து உப்பு சேர்த்துக்குவேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா, அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நான் வதங்க விடுவேன். மூடி போட்டு வைக்க மாட்டேன். மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு போயிடும், உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து நான் சாதம் வடித்து வச்சுட்டு சாதத்தை நல்லா வந்து பெரிய ஏனத்தில் போட்டுட்டு நல்லா ஆற விட்டுருவேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த ஹீட்டெல்லாம் வந்து போயிட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக கிடைக்கும். இன்னும் நல்லா நம்மளுக்கு Lemon Riceக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறணும். அதாவது கொஞ்சம் ஹீட்டு கம்மியானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்லா வந்து கிளறி விடணும். இதுவே ஹீட்டோடு நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டி ஒரு மாதிரியாக பசை மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் வந்து தாளிச்சிட்டு நம்ம வந்து கடலை, வேர்க்கடலை இல்லைன்னா எது வேணாலும் போட்டுட்டு தாளிச்சிட்டு அதை அப்படியே வந்து நம்ம இந்த சாதத்தில் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து Lemon Rice வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் தரேன். புதுசாக பார்க்குறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அப்படி சமையல் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே வந்து எனக்கு நான் மீஷோவில் ஆர்டர் போட்டேன் ஒரு டபுள் லேயர் லிக்விட் டிஸ்பென்சர் தான் வந்துச்சு. நான் இந்த வந்து லிக்விட் டிஸ்பென்சர் வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் பார்த்தேன், ஒரு ஆடில் பார்த்தேன். பட் வந்து நான் கேட்கும் போது நாட் அவைலபிள்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து என்னென்னமோ நான் ரொம்ப இடத்துலலாம் ட்ரை பண்ணேன், அப்போல்லாம் இது கிடைக்கவே இல்லை. எதார்த்தமாக ஒரு நாள் நான் மீஷோவில் வந்து நான் வேறு திங்ஸ் நான் பார்க்கறதுக்காக போகும்போது இது வந்து தென்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நான் விஷ்லிஸ்ட்டை வந்து சிங்கிள் லேயரில் உள்ள ஒரு இதுதான் வெசல் தான் நான் பார்த்து வச்சுருந்தேன். இதை நான் பார்த்தோன்னே செம்ம சர்ப்ரைஸு, அப்பா ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் கிடச்சிருச்சுன்னு. இது வந்து நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது. பிங்க்கு, ப்ளூவு, அதுக்கப்புறம் ஒயிட்டு. ஆமாம், மூணு கலர் தான் பார்த்தேன். மூணு கலரில் இருந்துச்சு. நான் வந்து ஒயிட்டே ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டேன். வந்து நான் பிங்க் பிரியர்லாம் கிடையாது. ஸோ அதனால் நான் ஒயிட்டே ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டேன். நான் நினச்சதை விட இது நல்ல பெருசாகவே இருக்குது. ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. கிச்சனும் பார்க்க நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் ஒரு ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் நான் வந்து கொஞ்சம் ஷாப்பிங்க்கு போகலான்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. நாங்கள் எப்போதுமே எதுவுமே பிளானே பண்ண மாட்டோம். ஜஸ்ட் ரேண்டமாக கிளம்பி நாங்கள் போவோம். அப்புறம் ஷாப் பார்த்துட்டு அப்புறம் எது வேணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் வாங்கலான்ட்டு ஒரு ஐடியாலே நாங்கள் எப்போதுமே வெளியில் கிளம்பி போவோம். அதே மாதிரி கிளாஸு கடை பார்த்தாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து சன் கிளாஸு புதுசாக வேணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு, எதை செலக்ட் பண்ணுறதுனே தெரியல. ஆல்ரெடி யூஸ் பண்ணதே ஃப்ரேம்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் கலர் ஷேடர்ஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் என்ன தான் சுற்றி சுற்றி வந்தாலும் அவங்க அந்த ஸ்கொயர் டைப் தான் எடுப்பாங்க. அது தெரிஞ்ச விஷயந்தான். அதை அப்படியே வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து சிங்க்குக்காக ஒரு சிங்க்குக்காக கொஞ்சம் வந்து ஸ்டெய்னர் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் ஐடியாவில் தான் அந்த கடையில் போனேன். அதுக்கப்புறம் மேட்டு வாங்கிடலாம், ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டே இருந்தேன் மேட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு. பார்த்தேன், இருந்துச்சு. ஃபஸ்ட் நாங்கள் வேறு கடையில் போனோம், ரொம்ப அநியாய ரேட்டாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று ஹோல்சேல் கடைக்கு போனோம். ஆனால் நான் கேட்ட ஆறு அடியில் இல்லை, நாலு அடியில் தான் இருந்துச்சு. எனக்கு ஆறு அடி தான் வேணும்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த கடைக்கு வந்தேன். இந்த கடையில் ஆறு அடியில் இருந்துச்சு. பட் ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. க்ரீன் கலரில் இருந்துச்சு. நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு என்ன தான் பார்த்தாலும் ரெண்டு மூணு சாய்ஸ் இருந்தால் பார்ப்போம் இல்லையா, அந்த சாய்ஸ் மட்டும் இல்லை. சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேறு திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பிட்டு ஏதாவது சாப்பிட்லாம். அதுக்கடையில் பசியும் வந்துருச்சு. ஏன்னா Lemon Rice கொஞ்சம் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு நியூ ஷாப் இருந்துச்சு. அது வந்து என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி இதில் பார்த்து வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே தான் ட்ரை பண்ணலான்ட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இன்டீரியர் டெக்கரேஷன் செமையாக பண்ணியிருந்தாங்க. சின்ன கடை தான், பட் ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. அதில் வந்து மெ மொமோஸ் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். பட்டு ப்ரைஸ் வந்து நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் எப்போதுமே போகிற கடையை விட கொஞ்சம் அதிகம் தான். பட் அஃபோர்டபுள் தான், நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ஒரு ஒன்ஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து வர வெட்டியில் அப்படியே பழக்கடையில் கொஞ்சோண்டு மாதுளை பழம், அப்புறம் ஆப்பிள் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நாங்கள் பேக்கரி தான் போனோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக டோட்டலாக காலியாக இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் ரொட்டி, பிஸ்கெட்டு, அப்புறம் ப்ரெட்டு, முக்கியமாக அங்கே வந்து கலர் கலராக உள்ள ஒரு பன் இருக்கும்.
ஜாம்லாம் தடவி அது. அப்புறம் வந்து குச்சி மிட்டாய் வந்து லாலிபப் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, அதனால் அது வாங்கிட்டேன். பக்கத்துலேயே குருவி ரொட்டியும் இருந்துச்சு, பொம்மை பொம்மையாக போட்டிருக்கும். அதெல்லாம் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. அதை அப்படியே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் ஆயாச்சு. இதுதான் நான் வாங்கின மேட்டு. இது வந்து ஆறு அடி, நல்லா அருமையாக இருக்குது. இது வந்து மிஷின் வா வாஷபிள் தான் சொன்னாங்க. பட் மிஷினில் போட்டால் எப்படியும் வந்து பிஞ்சிரும். ஸோ அதனால் கையால் தான் சோக் பண்ணி தான் துவைக்கணும். அதுக்கப்புறம் இது ஒரு டீபாய் மேட்டு வாங்கினேன் கோல்டன் கலரில். அதுக்கப்புறம் இது வந்து டைனிங் டேபிளுக்கு வாங்கினேன், பிளாக் கலர், நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக க்ரேவிங்காக இருந்துச்சு பீஸா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே வரும்போது சிக்கன் பீஸா வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் இவ்வளோ தான். இதோட வந்து இந்த vlog முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா இனிமேல் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் vlog போட ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.